அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா வகுத்திகள் மற்றும் காரணிகள். வகுத்திகள்னா என்ன, காரணிகள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வகுத்திகள், காரணிகள். இந்த வகுத்திகள் காரணிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது மாணவர்கள் வந்து இந்த வகுத்திகள் காரணிகளில் முதல் அடிப்படை செயலாக என்ன இருக்கணும்னா பெருக்கல், அதாவது வாய்ப்பாடு நல்ல மனதில் நினைவுபடுத்தி கொண்டால் மட்டுமே இந்த வகுத்திகள் காரணிகளை நம்ம செய்ய முடியும். இந்த வகுத்திகள்னா என்ன, காரணிகள்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது வகுத்திகள் வகுத்திகள்ன்றதை முதல்ல பார்க்க போகிறோம். வகுத்திகள்னா என்ன? வகுத்திகள் என்பது ஏதோ ஒரு எண் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த எண்ணை எந்த ஒரு எண்கள் எல்லாம் வகுக்கும் பொழுது மீதி வந்து நமக்கு ஜீரோ கிடைக்குதோ அந்த எண்கள்லாம் அந்த எண்ணினுடைய வகுத்திகள்னு சொல்கிறோம். இப்போ சிம்பிளாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பனிரெண்டு, இதனுடைய வகுத்திகள்லாம் என்னென்னு கேட்கும்பொழுது பனிரெண்டு நம்ம எந்த வாய்ப்பாட்டிலெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் மீதியின்றி வகுக்கும். இப்போ பன்னெண்டுன்ற எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு எந்த எண்ணில் மொதல் எடுத்த உடனே ஒன்றுன்ற எண்ணால் வகுப்படும். ரெண்டு, அடுத்தது மூணு, நான் மூணு பன்னெண்டு வருது, மீதியின்றி வகுக்கும். நாலாம் வாய்ப்பாட்லேயும் அது அடங்கும். அஞ்சு வராது, ஆறாம் வாய்ப்பாட்டில் அது அடங்கும். அதுக்கு மேலே போகுதுன்னா ஏழுலாம் வராது. அதுக்கப்புறம் அதே எண்ணோட வாய்ப்பாட்டில் நம்மளால் மீதியின்றி வகுக்க முடியும். அதாவது அந்த எண்ணும் ஒன்றும் அதில் வந்துடணும். மற்ற மீதி எந்த வாய்ப்பாடலெல்லாம் அந்த நம்பர் வருதோ அதெல்லாம் நம்ம வகுத்திகள்னு சொல்கிறோம் ஈஸியாக. அப்படி இல்லைன்னா அந்த நம்பர் எந்தெந்த நம்பரெல்லாம் வகுப்படும் பொழுது மீதி நமக்கு ஜீரோ கிடைக்குதோ அந்த எண்கள் எல்லாமே நம்ம வகுத்திகள் அப்படின்றோம். வகுத்திகள்னும் பொழுது அந்த எண்ணும் அந்த நம்பரும் சேரும். அதே காரணிகள் அப்படின்னும் பொழுது பன்னிரெண்டினுடைய காரணிகள் ஒன்றையும் அந்த நம்பரையும் விட்டுட்டு மற்ற வகுத்திகள் எல்லாம் எடுத்து எழுதும்போது இதனை காரணிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது காரணிகளுக்கும் வகுத்திகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, வகுத்திகள்ங்கிறது எல்லா நம்பரும் அதனால் மீதியின்றி வகுக்கக்கூடிய அனைத்து எண்களுமே வகுத்திகள்னு சொல்கிறோம். அதில் அந்த ஒன்றையும் அந்த எண்ணையும் எடுத்துவிட்டு மற்ற நம்பர் அந்த வகுத்திகள் எல்லாம் சொல்லும் பொழுது நம்ம காரணிகள் அப்படின்னு சொல்கிறோம். எல்லா காரணிகளும் வகுத்திகளாக கருதப்படும். ஆனால் எல்லா வகுத்திகளும் காரணிகளாக கருதப்படாது. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுது. ஏன்னா ஒன்றும் அந்த நம்பரும் வகுத்தியாக வரலன்னா அதை நான் காரணிகள்னு சொல்கிறோம். ஆனால் எல்லா காரணியும் அந்த வகுத்தியில் இருக்கும். ஆனால் வகுத்தியில் உள்ளது அனைத்தும் காரணிகளில் நம்மளால் சொல்ல முடியாது. இதுதான் வகுத்திகளுக்கும் காரணிகளுக்கும் உள்ள வித்தியாசம்.